Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சிக்கனை விட அதிக புரதச்சத்து இருக்கக்கூடிய சைவ உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புரதங்கள் தான் நம்மளோட உடம்புல பெரும்பாலான செயல்பாட்டுக்கும் தசையோட வளர்ச்சிக்கும் உதவக்கூடியது. நம்ம உடம்புக்கு தேவைப்படுற முதன்மையான ஊட்டச்சத்து அப்படின்னாலும் இந்த புரதத்தை சொல்லலாம். தினமும் நம்ம சிக்கன் சாப்பிட முடியாதுல்ல, அதனால புரதமும் நிறைய தேவைப்படுது. அதுக்கு தீர்வாக தான் இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றப்ப சிக்கனை விட அதிகமான புரதச்சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும். அந்த வகையில் என்னென்ன உணவுகளை நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், பூசணி விதை. பூசணி விதை அப்படிங்கிறது புரதத்தோட ஒரு மிகச்சிறந்த மூலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மெக்னீசியம், ஜிங்க் இது மாதிரியான நிறைய சத்துக்கள் இந்த பூசணி விதையில் இருக்குது. 100 கிராம் பூசணி விதையிலிருந்து நமக்கு தேவையான 37 கிராம் அளவு புரதம் கிடைக்குது. நீங்கள் சாப்பிடுவீங்கல்ல அந்த சாலட், ஸ்மூத்தி இதிலெல்லாம் கூட இந்த விதைகளை சேர்த்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ட்ரை ரோஸ்ட் செஞ்சு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இந்த பூசணி விதைகளை சாப்பிட்லாம். செகண்ட் ஒன், கடலைப்பருப்பு. பருப்பு வகைகள்லேருந்து ஓரளவுக்கு புரதங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பருப்புகள்லையே புரதங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பருப்பு வகை அப்படின்னா அது கடலைப்பருப்பு தான். அதுவும் சிக்கனை விட ரொம்ப அதிகமாக புரதங்கள் இருக்கக்கூடிய பருப்பு அப்படின்னா கடலைப்பருப்பு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, 100 கிராம் கடலைப்பருப்பில் கிட்டத்தட்ட 38 கிராம் அளவுக்கு புரதம் இருக்குது. அதோட இந்த கடலைப்பருப்பில் நிறைய நார்ச்சத்துக்களும் இருக்குது. கடலைப்பருப்பை உணவில் சேர்த்துக்கிறதன் மூலமாக புரதங்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய தசை வளர்ச்சி மட்டும் இல்லாமல் செரிமானத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் இந்த கடலைப்பருப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் ஒன், பன்னீர். வெஜிடேரியன்களுக்கு மிக முக்கியமான புரத மூலம் அப்படின்னா இந்த பன்னீரை சொல்லலாம். அதுலேயும் அசைவ உணவுகளுக்கு நிகராக இருக்கக்கூடிய வெஜிடேரியன் புரதம் அப்படின்னாலும் பன்னீர் தான். மற்ற உணவுகளை போல இந்த பன்னீர் கிடையாது. பல விதங்களில் உணவுகளில் இந்த பன்னீரை நம்ம பயன்படுத்த முடியும். பன்னீரை வச்சு விதவிதமாக சமைக்கவும் முடியும். 100 கிராம் பன்னீரில் கிட்டத்தட்ட 40 கிராம் அளவு புரதங்கள் இருக்குது. இது சிக்கனை விட கிட்டத்தட்ட 1.5 மடங்கு அதிகம். இதில் புரதம் மட்டும் இல்லாமல் கால்சியமும் கொட்டி கிடக்குது. எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு மிகச்சிறந்த முறையில் உதவக்கூடியதும் இந்த பன்னீர் தான். ஃபோர்த்து ஒன், பயறு. இந்தியாவில் பொதுவாகவே பயறு வகைகளை அதிகமாக சாப்பிட்றவங்களா தான் இருக்கிறாங்க.
சமீபத்தில் தான் துரித உணவுகள் வந்ததுக்கப்புறம் அது குறைஞ்சிட்டே வந்துருச்சு. முன்பெல்லாம் மாலை நேரத்தில் ஸ்நாக்ஸ் அப்படின்னா வீடுகள்லாம் பெரும்பாலான நாட்களில் ஏதாவது ஒரு சுண்டல் வகைகள் தான் இருக்கும். அந்த நிலை மாறி இன்னைக்கு பிஸ்கெட்டு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படின்னு மாறிடுச்சு. ராஜ்மா அப்படிங்கிறது ஒரு மிக பிரபலமான ஒரு பயிர் வகை. வட இந்தியாவில் ராஜ்மா அப்படின்னும் தென்னிந்திய பகுதிகளில் சிவப்பு சோயா அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இதில் நிறைய புரதங்கள் இருக்குது. 100 கிராம் ராஜ்மால 35 கிராம் புரதங்கள் இருக்குது. அசைவம் சாப்பிடாதவங்க, அப்படி இல்லைன்னா அசைவம் சாப்பிட முடியாத நாட்களில் உங்களோட புரத தேவையை நிறைவு செய்ய ராஜ்மா ஒரு மிகச்சிறந்த தேர்வாக உங்களுக்கு இருக்கும். Fifth one soya beans. பீன்ஸில் புரதம் அதிகம் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. சோயா பீன்ஸை வறுத்தோ வேக வச்சோ சோயா சங்ஸாவோ டோஃபு வடிவிலையோ நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த வடிவத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதில் இருக்க புரதங்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். 100 கிராம் சோயாவில் கிட்டத்தட்ட 36 கிராம் புரதங்கள் இருக்குது. புரதம் இருக்கிறது முக்கியம் இல்லை, அது முழுமையாக உடலுக்கு சென்று சேருதா அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த வகையில் சோயாவில் இருக்கக்கூடிய 9 வகையான அமினோ அமிலங்கள் முழுமையாக புரதத்தை உடல் உறிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Sixth one parmesan cheese. நிறைய பேருக்கு இந்த ஃபர்மேஷன் சீஸை பாகிஸ்தான்லேயும் பீஸாக்களில் டாப்பிங்ஸாகவும் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற தவறாக புரிந்துக்கிறாங்க. ஆனால் ஃபர்மேஷன் சீஸில் அதிக அளவு புரதங்கள் இருக்க ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு கூட சொல்லலாம். 100 கிராம் ஃபர்மேஷன் சீஸில் கிட்டத்தட்ட 35 கிராம் வரையிலும் நமக்கு தேவையான புரதங்கள் கிடைக்கும். இது எலும்புகளை வலிமையாக்குறதுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் அதிக சோடியமும் இருக்குது அப்படிங்கிறதுனால அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க வேணாம். இப்போ எல்லா மார்க்கெட்லேயும் அன்சால்டட் ஃபர்மேஷன் சீஸ்களும் கிடைக்குது. அதை வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் சிக்கனை விட அதிக புரதச்சத்து இருக்கக்கூடிய சைவ உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். சைவ பிரியர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.